பார்த்தாயா, ஒரு பக்தரை அவமதிக்க தெரியாது. அவமதித்த சிவபெருமானுக்கு கொடிய சாபத்தை கொடுத்திருக்கிறேன். அண்ட புவனங்கள் எல்லாம் இரண்டு விட்டது. ஊர்வன நடப்பன பரப்பன அனைத்து ஜீவராசிகளும் செழலினை இழந்திருக்கிறார்கள். காரணம், ஒரு பக்தனை மதிக்க தெரியாமல் அவன் கடவுளாக இருந்தாலும் சரி தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். மீண்டும் இந்த உலகம் இயங்க இந்த மும்மூர்த்திகள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்கலாம்.
சுவாமி, சுவாமி, மன்னித்து விடுங்கள் சுவாமி, மன்னித்து விடுங்கள் சுவாமி. இந்த பாவி நான் மாபெரும் தவறு செய்து விட்டேனே. இந்த மாபெரும் தவறு என்னை விட்டு விடுங்கள் சுவாமி.
அடி பைத்தியக்காரி, என்ன ஆணவம் இருந்தால் பதியே தெய்வம், அவர் இருக்கும் இடமே ஏகாந்த மேடை. பதியின் பாதத்தை தொட்டு பணிவிட வேலை செய்யக்கூடிய பார்வதா, ஆணவம் பிளந்து விட்டதா? ஏய், உன்னை காண வேண்டும் என்பதற்காக கைலாயம் வரும் பொழுது படியளக்கக்கூடிய பரமன் உன் கணவனுக்குத்தான் புத்தியானது செயலிழந்து விட்டது. சதா நேரமும் அவரது இடபாகத்தில் இருந்து பணிவிட வேலை செய்யக்கூடிய நீ, உனக்கா நான் அழைத்தது கேட்கவில்லை. ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்? முகத்தில் விழிக்காதே, போ.
சுவாமி, என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் சுவாமி. நாங்கள் இருவரும் சேர்ந்து மாபெரும் தவறு செய்து விட்டோமே. உங்களுடைய மகிமை புரியாமல் நாங்கள் மௌனம் சாதித்ததால் படிகளுக்கு கூடிய பரமனுக்கு இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டீர்களே சுவாமி.
<laughs> தவறு செய்தேன் என்று ஒப்புக்கொள்கிறாயா?
உண்மையாகத்தான்
தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். தவறு செய்த நீ பைத்தியக்காரி தண்டனை அனுபவித்து இந்த உலகத்தை எப்படி இயக்குகிறாய் என்று பார்க்கிறேன்.
சுவாமி.
போ.
என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் சுவாமி. உங்களுடைய கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள் சுவாமி. சுவாமி, கண்ணீரும் கடலானே
ஆணவம்.
பா சுவாமி,
பார்வதா,
கண்ணீரும் கடலானேனா பார்த்தோமி ஐயா. ஆ.
கண்ணீரும் கடலானே வா சுவாமி, என் கதை கேட்டு அருள் புரிவார் எந்த சுவாமி.
கதை கேட்டு அருள் புரிவாய் எந்த சுவாமி. கண்ணீர் கடலானே பாசாமி.
என் மாட்டை சோலையிலே புயல் வந்தது.
வந்ததா வந்ததா வந்ததா?
புயல் வந்தது, துயர் ஆனது, புயல் வந்தது.
என் மாட்டை சோலையிலே புயல் வந்தது. என் பொறுமைக்கு இடரின்றி பொருள் தந்தது.
கண்ணீர் கடலானே பாசாமி.
என் முகத்தில் விழிக்காதே.
வேண்டாம் சுவாமி. மங்கள நாளிங்கு வந்திடுமா, மங்கையின் வாழ்வில் தீர்ந்திடுமா.
ஏய், நிறுத்து. என்ன மங்கள வாழ்வு? உமா மகேஸ்வரி மங்கள வாழ்வு.
உண்மையாகத்தான் சுவாமி.
இனிமேலும் உன் வாழ்க்கையில் மங்கள வாழ்வே கிடையாது. போடி பைத்தியக்காரி.
வேண்டாம் சுவாமி. மங்கள நாளிங்கு வந்திடுமா, மங்கையின் வாழ்வில் தீர்ந்திடுமா.
மங்கள நாள் என்று வந்திடுமோ, மங்கையின் வாழ்வில் துயர் தீர்ந்திடுமோ.
மங்கள நாளிங்கு வந்திடுமா, மங்கையின் வாழ்வில் தீர்ந்திடுமா. வஞ்சக பாம்பொன்று தந்தது.
வஞ்சக பாம்பொன்று நஞ்சை தந்தது.
வஞ்சக பாம்பொன்று நஞ்சை தந்தது. என் பொறுமை குறுகியது, பொறுமை சகித்தாது.
கண்ணெரும் கடலானே பார்த்தோமி பார்த்தோமி பார்த்தோமி.
சுவாமி, அறியாமல் தெரியாமல் தவறு செய்துவிட்டோம். செய்த தவறுக்கு மன்னிப்பு கிடைக்காதா? இப்படி என் மீது நீங்கள் கோபம் கொள்ளலாமா சுவாமி?
பார்வதா, பக்தியிலே சிறந்தவன் இந்த பௌத்திர மகாரிஷி என்னை மதிக்காமல் மௌனம் சாதித்ததால் ஏற்பட்ட விளைவு என்னதென்று பார்த்தாயா? கைலாயத்திலே இவர்களுக்குள் வாக்குவாதம். இந்த உலகத்தில் சிறந்தது சிவமா அல்லது சக்தியா? <laughs> பார்வதா, உமையவளி, இந்த உலகத்தில் சிறந்தது சிவமும் கிடையாது, ஏன் இந்த சக்தியும் கிடையாது. இந்த உலகத்தில் சிறந்தது பக்தி. பக்தி ஒன்றே பெரிது. பக்தி இல்லாது இந்த பாமர மக்கள் எதற்காக உனக்கு ஆலயம் அமைக்கப் போகிறார்கள்? எதற்காக உனக்கு திருவிழா நடத்தப் போகிறார்கள்? பக்தி இல்லாத இந்த தெய்வங்களுக்கு என்னடி வேலை? பக்தி கொண்ட என்னை போன்ற முனிவர்களால் தான் நீங்கள் சக்தியினை பெறுவது. இந்த பக்தியை அவமதித்த நீங்கள் பட்டே தீர வேண்டும். புறப்படு.
சுவாமி, வேண்டாம் சுவாமி. எதற்காக இந்த வீண் பிடிவாதம்? இந்த உலகத்தில் மும்மூர்த்தியாக விளங்கக்கூடிய படிகளக்கக்கூடிய பரமன் அனைத்து சக்திகளும் இழந்து இப்பொழுது செயலற்றிருக்கின்றார். இந்த உலகமே இருள் சூழ்ந்து விட்டது. அனைத்து ஜீவராசிகளும் ஆண்டு மடிந்து விட்டது.
பார்வதா, தவறு செய்தது யார்? உன்னுடைய கணவன் சிவபெருமான் தவறு செய்தார்.
உண்மையாகத்தான்
கோபத்திலே சிறந்த பௌத்திர மகாரிஷி கொடிய சாபத்தை கொடுத்தார் என்று இந்த பாமர மக்கள் சொல்லட்டும். என் முகத்தில் விழிக்காதே, எனக்கு கோபம் பிறந்து விட்டார், சாபத்தை கொடுத்து விடுவேன்.
சுவாமி. வேண்டாம் சுவாமி. மனம் இறங்கினால் மார்க்கம் என்று எடுத்துரைப்பார்கள்.
மனம் இருந்தால் தானே இறங்குவதற்கு.
உங்களுடைய மனம் இறங்காதா?
ஆய்
இப்படி கோபமாக இருக்கின்றீரே சுவாமி. கோபமே கொள்ள வேண்டாம்,
ஆ ஜகஜாலி அடி நீ.
கொடுமை இது அல்லவோ சுவாமி.
ஓ,
கோபமே கொள்ள வேண்டாம், கொடுமை இது அல்லவோ சுவாமி ஐயா சுவாமி.
கோபமே கொள்ள வேண்டாம், கொடுமை இது அல்லவோ சுவாமி. பரிதாபம் தன்னை கண்டு
பரிதாபம் கண்டு
சுவாமி என் மீது கருணை பிறக்காதோ
அடடடடடடடடடா.
சுவாமி.
பரிதாபம் கொண்டு என்மேல் பரிவு காட்டுங்கள் சுவாமி சுவாமியா ஐயா.
இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் சுவாமி. சேவடியை தொழுதேனே உந்தன் பாதம்
சேவடியை தொழுதேனே உந்தன் பாதம் அதை பணிந்தேனே சுவாமி.
வழி விட மாட்டாங்களாண்ணா மயிரா? ஏய் அம்மாயிர வழி விட மாட்டானுங்க இவனுங்க.
சேவடியை தொழுதேனே
போலாம்.
சேவடியை
அவன் சண்டை வச்சு
சேவடி
ஏய் அவங்க கூட வழி விட மாட்டானுங்க.
வாது செய்வாதே,
என்ன?
வாது செய்வதேனோ
ஏய் வரே இல்லையா?
உன்னிடத்தில் நான் வாதம் செய்கிறேனா?
ஏய் வண்டி அடி வா போலாம்.
வாது செய்வாதே,
ஏய் வரே இல்லையா?
வஞ்சகமே செய்யாதே.
நீங்க டேய் நீ வரே இல்லையா? நீ வந்தா
சேவடியை தொழுதேனே தொழுதேனே.
ஏய் வண்டி ஆ
பரிதாபம் என் மீது பரிவு காட்டுங்கள் சுவாமி சுவாமி.
அப்படி போய் பார்த்தா 3 மணி ஆயிடுச்சுன்னா கிளம்பி. ஏய் கம்பெனி ஏய் ஆஹா 3 பேருமே கம்பெனிக்கு போனா
நியாயம் மீதா எண்ணிப்பார் இந்த நங்கை படும் துயரோ.
நியாயமீரா எண்ணி பாரும் இந்த நங்கை பாடும் துயரோ
நியாயமிதா எண்ணி பாரு, இந்த நங்கை படும் துயரோ. நியாயமிதா எண்ணி பாரு, வாது செய்வதேனோ,
வாது செய்வதேனோ
பின் வாது செய்வதேனோ, வஞ்சகமே கொண்டு நில்லாதோ நில்லாதோ.
செவடியை தொழுதேனே தொழுதே.
எல்லாரும் வாத்தியா? ஏய் மத்தா பண்ணியா?
பார்வதா,
சுவாமி,
அப்படின்னா அவங்களும் போய் படுக்க சொல்லியா?
நீங்கள் கொடுத்த சாபத்தால் படியளக்கக்கூடிய ஈஸ்வரன் செயலிழந்து கிடக்கிறார். ஈரேழு 14 உலகமும் செயலிழந்து கிடக்கிறது. அண்ட புவனங்கள் எல்லாம் இறந்து விட்டது. சுவாமி, நாங்கள் செய்தது தவறுதான். மீண்டும் இந்த உலகம் இயங்க வேண்டும் என்று என் பாதத்திலே விழுந்து மண்டிடுகிறார். பார்வதா, இந்த பணிவு அப்பொழுது இருந்திருந்தால் உங்களுக்கு ஏனடி இப்பேற்பட்ட நிலைமை? சரி, விதி யாரை விட்டது? உனக்காக அல்ல, இந்த உலக நன்மைக்காக. இயந்த உயர்கள் மீண்டும் வாழ வேண்டும், இழந்த சக்திகளை மீண்டும் பிழைக்க வேண்டும் என்றார் நான் கொடுத்த சாபத்திற்கு சாப விமோச்சனம் சொல்கிறேன் கேள்.
சொல்லுங்கள் சுவாமி.
நான் சாபம் கொடுத்தது யாருக்கு?
இந்த உலகத்திற்கு படிகளக்கக்கூடிய பரமனுக்கு,
அந்த பரமேஸ்வரனுக்கு. அந்த பரமேஸ்வரன் மீண்டும் செயலை பெற வேண்டும் என்றார். படியளக்கு சைலன்ஸ். படியளக்கக்கூடிய செயலை செய்ய வேண்டும் என்றால் ஆடவர் கரம் படாது. சப்த மாதர்கள், 7 கன்னி பெண்கள் பாரிஜாத மலரையும் பாற்கடல் நீரையும் கொண்டு வந்து ஓர் மண்டலம் என்று சொல்லக்கூடிய 48 தினங்கள் சிவனை நினைத்து பூஜித்து அந்த 48வது தினத்தன்று பூஜித்த பாரிஜாத மலரையும் அந்த பாற்கடல் நீரையும் உனது பதியாக விளங்கக்கூடிய இந்த உலகத்தை காக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம். அந்த நீரினை கொண்டு கும்பாபிஷேகம் செய்தால் இழந்த சக்திகளை மீண்டும் கிடைக்கும். புறப்பட்டு வருகிறேன்.
சுவாமி.
நில்லுங்கள் சுவாமி. படிகளுக்கு பரமன் அனைத்து சக்திகளும் இழந்துவிட்டார். இந்த சக்தியானவர் தனித்து என்னால் எப்படி சுவாமி கன்னிகளை உருவாக்க முடியும்?
<laughs> ஏன் விண்ணை படைத்தவள் நீ, இந்த மண்ணை படைத்தவள் நீ, அனைத்து ஜீவராசிகளும் படைத்தவள் நீ. உன்னால் ஒருவரால் இந்த உலகத்தை படைக்க முடியாதா?
உண்மையாக
7 கன்னிகளை படைக்க முடியாதா?
வேண்டாம் சுவாமி.
<laughs> ஆண் இல்லையே பெண் இல்லை. ஒரு பெண் ஆணுக்கு அடிமை, ஒரு ஆண் பெண்ணுக்கு அடிமை.
போலாம். மொத்த கேட்டா கேவாடி போட்டான்.
அன்று காமத்திற்காக உனக்கு இருந்த முப்பெரும் கண்ணை சிவபெருமானுக்கு பிரித்து கொடுத்தார்.
உன்னா ஒரே பேசிக்கிறான்.
சரி, சிவனோடு பிரிந்திருக்கும் உனக்கு சக்தியானவர் தனித்திருக்கிறார். இந்த சக்தி ஒருவரால் 7 கன்னிகளை படைக்க முடியாது. ஆகையால் உனக்கு நான் உதவுகிறேன். இந்த உலகம் இயங்க வேண்டுமென்றால் உமது சக்தியும் எமது பக்தியும் ஒன்றாக இணைய வேண்டும். ஒன்றாக இணைந்து உன் உடம்பிலிருந்து 7 பிண்டங்களை பிரித்தெடுக்கிறேன். 7 பிண்டங்களை பிரித்தெடுத்து உயிரற்ற அந்த பிண்டங்களுக்கு என் பக்தியால் உயிரினை கொடுத்து 7 சப்த கன்னிகளை படைத்து அவர்கள் கரத்தாலே பாரிஜாத நீரையும் பாற்கடல் நீரையும் கொண்டு வர இப்பொழுதே வழி செய்கின்றேன். ஓம் நமச்சிவாய.
ஏய், துணியை வெளியே வச்சிட போறானுங்க.
அன்பார்ந்த